Hi viewers, good morning. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா, குஜராத் மாநிலத்தில் பாவநகர்ன்ற இடத்துல கடலுக்கு நடுவில் ஒரு சிவன் கோயில். நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் இங்கே வந்திருக்கேன். கடல் உள்வாங்கின்னு இருக்கு இப்போது. அதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். 9:30க்கு வந்தோம். நாங்கள் வரும்போது நான் நிற்கிற இடம் வரைக்கும் இருந்துச்சு தண்ணி. இப்போ எவ்வளோ தூரம் உள்வாங்கியிருக்கு பாருங்கள். ஒரு முறை வாழ்க்கையில் நினச்சேன் இங்கே வந்து பார்க்கணும் அப்படின்னு. ஆனால் எனக்கு இந்த வந்து பார்க்குற பாக்கியத்தை கடவுள் கொடுத்தது எனக்கு பெரிய விஷயம். இந்த வீடியோவில் உங்களுக்கே தெரியும். பார்த்து ஃபோன் கையில் வச்சு எடுக்க முடியாது. கடல் உள்வாங்கிட்டு இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இன்னொரு 1/2 அன் ஹவர். அதுக்கப்புறம் போய் அம்மாவை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ தயவு செஞ்சு கொஞ்சம் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துக்கெல்லாம் போடுற நீங்கள் இந்த மாதிரி கோவில் வீடியோஸ்க்கு எதுவுமே போட மாட்டீங்க. விரும்பியும் பார்க்கறது இல்லை, ஏன்னு தெரியல. எங்களுக்கு அந்த மாதிரி குத்தாட்டம் போடுறதெல்லாம் போட தெரியாது. கோவில் மட்டும்தான் போட தெரியும். எத்தனையோ பேருக்கு இந்த இடத்துலலாம் போய் பார்க்க முடியாது. எத்தனையோ பேர் வீடியோஸ் மட்டும் பார்க்குறாங்க. நானும் அப்படி தான், என்னாலையும் போய் பார்க்க முடியாது. நம்ம வீடியோவில் மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு இருந்தேன். ஆனால் எனக்கு மனசளவில் நான் மனசார அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு சிவபக்தர் மனசுக்குள்ளேயும் அவர் எங்கே இருக்காருன்னு நல்லாவே தெரியும். நீங்கள் நினச்சா போதும், அவர்கிட்ட கேட்கணுன்ற நானும் நினச்சா கேட்கல. திடீர்னு நான் இங்கே வந்து நிற்கிறேன். இந்த கடல் உள்வாங்கிற காட்சி தான் நான் உங்களுக்கு இப்போ காட்டிக்கிட்டு இருக்கேன். கைலாய மலையில் எப்படி யாருமே ஏறி கண்டுபிடிக்க முடியலையோ அதே மாதிரி தான் இந்த கடல் உள்வாங்கிறதும் ஒரு அதிசயம்தான். இது உலகத்தில் இதுவும் ஒரு ரெண்டாவது அதிசயம்தான். நான் எவ்வளோ தூரத்தில் இருக்கேன், இன்னும் உள்ளே போகலை. ஏன்னா என் கூட வயசான தாத்தா வந்திருக்காரு. அதனால நான் உள்ளே இன்னும் போகல. தண்ணி மட்டும் போயிட்டே இருக்கவங்க இருக்காங்க. லைஃப்பில் ஒரு முறை கண்டிப்பாக பார்க்கணும். தொடர்ந்து என்னோடய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன்னு. எத்தனையோ பேர் வர முடியாதவங்க இருக்குங்க. அவங்க எல்லாருக்கும் நான் இந்த வீடியோவில் நான் எடுத்து நான் இந்த பதிவில் போடுறேன். நீங்களும் இந்த வீடியோவில் அவரை பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய.
ஒரு வழியாக தண்ணி வடிஞ்சு கோவிலுக்கு வந்தாச்சு. ரொம்ப கஷ்டம். எல்லாமே அவரோட அருள் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. கிட்ட போக கிட்ட போக அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அவ்வளோ ஜனம். இன்னும் தண்ணி இருக்குது. ஹாய் வியூவர்ஸ், வந்தாச்சு ஒரு வழியாக கோவிலுக்கு. ரொம்ப ஜாலியாக இருக்காங்க ஜனங்கள்லாம் இங்கே. அவ்வளோ தூரம் இருக்கு பாருங்க தண்ணி, படிக்கட்டு வரைக்கும். உண்மையிலேயே ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக எல்லாரும் இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போகணும். எத்தனையோ கோவில் போயிருக்கோம். ஜனம் பாருங்க. நான் தாத்தா ஒருத்தரை கூட்டின்னு வந்ததுனால கொஞ்சம் பொறுமையாக வந்தேன். ஜனம்லாம் அப்போவே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க கூடவே. செம்ம ஹைலைட்டாக இருக்குது கோவில், பார்க்கறதுக்கே பயங்கர த்ரில்லாக இருக்கு. Okay bus.
எல்லாம் குறுக்க குறுக்க வராங்க எல்லாரும்.
நான் போய் பார்த்தேன், இந்த சிவனை பார்த்தேன்.
அதோடு நின்று போச்சு பார்த்தியா? அதுக்கப்புறம் ஓடுவாங்களே பார்த்தியா?